அன்பு சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தை ரத்த சொந்தங்களே, கடவுளே, நீங்க தான் எனக்கு கடவுள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொந்தங்கள் ஒரு சொந்தத்தால நம்ம மக்கள் பொழப்பு சேனல் ஆரம்பிச்ச நாள் ஒன்னாச்சுங்களா. அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுங்களா? என்னைய இந்த பைத்தியக்காரன் அவன் அப்படி யூடியூப்புக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு கிடக்கிறான் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஐயாயிரம் சொந்தங்கள் வந்திருக்கிறாங்க. அவருக்கு எப்படி நன்றி சொல்றது? அவர் தான் தெய்வமா கும்பிடுறேன். அன்பு உறவுகளை, அன்னைத்துக்கு அக்கா மருகளை அண்ணா மருகள் அனைவரும் சேர்ந்து ஐயாயிரம் சொந்தங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறாங்க நம்ம மக்கள் பொழப்பு சேனலுக்கு. அதை ஒரு ஷார்ட் வீடியோவா போடலாம் அப்படின்னு நாம் ஒரு வீடியோ செட் பண்ணிக்கிறோம். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இன்னைக்கு அன்பு நண்பர் சூப்பர் ஷாட்ல அவர் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அனுப்பியிருக்காரு. அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. ஐயாயிரம் சொந்தத்துல அவர் ஒரு சொந்தங்கள் இப்ப இன்னைக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவரு இதே சா சூப்பர் ஷாட்ல வைக்கிறேன் பாருங்க. அன்பு உறவுகளை, நீங்க சூப்பர் ஷாட்ல அனுப்பின அன்பு உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தோடு இந்த நேரலை முடிச்சுட்டு உங்க ஷார்ட் வீடியோ பதிவு பண்ண அன்பு சொந்தங்களை, இது உங்களை மீண்டும் சந்திக்கிற அன்பு சொந்தங்களை ஃபுல்லா பாருங்க. அன்பு உறவுகளை, உயிரின் மேல ரத்தத்தை ரத்த சொந்தங்களை, நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களை முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க அன்பு சொந்தமே.